ஜூன் அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆச்சு. ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்பு மத்தியில் ரிலீஸ் ஆச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட டீசராக இருக்கட்டும், படத்தோட ட்ரெய்லராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் அப்படின்றது பயங்கரமாக பண்ணாங்க. So Mani Ratnam, Kamal sir, S T R, Trisha, Abirami இவங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. படத்தோட ஸ்டோரி வித்தியாசமாக இருக்கும், ஒரு பக்கா கேங்ஸ்டர் ஸ்டோரி, நாயகன் படத்துலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம் அப்புறம் நம்மளாம் சொன்னார். பட் படத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குமே தெரிஞ்சு இது நாயகன் படத்துலேருந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணல, இது நாயகன் படமே தான் எடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி படத்தை பார்த்து ரிவ்யூவர்ஸாக இருக்கட்டும், பப்ளிக்காக இருக்கட்டும் என்ன சொன்னாங்கன்னா இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செக்கச்சவந்தவான படமாக தான் இருக்குது அப்புறமே சில பேர் சொன்னாங்க. சில பேர் வந்து இந்த படம் நாயகன் படமாக தான் இருக்குது அப்புறமே சொன்னாங்க. ஸோ எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒர்க் அவுட் ஆகலை. நாங்கள் எதிர்பார்த்து வந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் இல்லை, ஒரு விக்ரம் ரேஞ்சில் எதிர்பார்த்து வந்தோம். ஸோ எங்களுக்கு ஏமாற்றதாக கிடச்சி அப்புறமெல்லாம் சொன்னாங்க. ஸோ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் கர்நாடகாலையும் பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகாத போனது காரணம் என்னன்னா நம்ம கமல் சார் வந்து கர்நாடகாவில் போய் படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க்காக பேசும்போது தமிழை பற்றி பயங்கரமாக பேசி கன்னடாலாம் கிடையாது, தமிழ் தான் முதல்ல வந்த ஒரு மொழி அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அதே மாதிரி தமிழ்ல இருந்து வந்தது தான் கன்னடா அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பிரச்சனை பண்ணி ஸோ ஜூன் அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகல. அதனால கேஸும் வச்சு கோர்ட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் கிளியர் ஆயிருச்சு, படம் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாலும் அங்கே வேஸ்ட்டு தான். ஏன்னா தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் வரல. இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகா தேட்டரிக்கல் ரைட்ஸில் வந்து தேர்ட்டி க்ரோர்ஸ் லாஸ் அப்படின்ற மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டிருந்தோம் எல்லாருமே. இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த படமாவது கொஞ்சம் நல்லா கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கதையை கேட்டு தயவு செஞ்சு நடிக்காதீங்க கமல் சார். நீங்கள் வந்து இத்தனை நாள் படத்தில் நடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதா ஒரு படத்தோட கதை எப்படி இருக்கும், அந்த படம் ஓடுமா ஓடாதான்னு சொல்லிட்டு மணிரத்னம் கதை சொல்லும் போது இந்த படம் வந்து எப்படி போகும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க அப்புறமெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் என்ன பண்ணுறேன். Thank you.